மாண்புமிகு கடம்பூர் சே ராஜு.
reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயலலிதாவின் 76வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு கோவில்பட்டியில் மாபெரும் மின்னொளி கபடி போட்டி அதிமுக முன்னாள் அமைச்சர் கலந்து கொண்டு போட்டியை தொடங்கி வைத்து வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகளை வழங்கினார். அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயலலிதாவின் 76வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் kovilpati அருகே இனாம் மணியாச்சியில் உள்ள அம்மா திடலில் மாபெரும் மின்னொளி கபடி போட்டி 2 நாட்கள் நடைபெற்றது. இப்போட்டியானது தென்மண்டல அளவிலான மதுரை மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், தென்காசி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், நெல்லை மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம் ஆகிய மாவட்டங்களில் இருந்து 60 அணிகள் பங்கேற்றனர். மாபெரும் மின்னொலி கபடி போட்டி எம்ஜிஆர் இளைஞர் அணி மேற்கு ஒன்றிய செயலாளர் அம்பிகை பாலன் தலைமையில் முன்னாள் வருவாய்த்துறை அமைச்சர் ஆர் பி உதயகுமார் கலந்து கொண்டு மின்னொலி கபடி போட்டியை துவங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து கபடி போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு முன்னாள் செய்தி மற்றும் விளம்பரத்துறை அமைச்சர் kovilpati சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு முதல் பரிசினை ரூபாய் 20,000 வழங்கினார். இதனைத் தொடர்ந்து kovilpati பிஜேபி 124வது வார்டு சக்தி கேந்திரா உறுப்பினர் விக்னேஷ்குமார் முன்னாள் அமைச்சர் kovilpati சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு தலைமையில் முன்னாள் வருவாய்த்துறை அமைச்சர் ஆர் பி உதயகுமார் முன்னிலையில் தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்டனர். நிகழ்ச்சியில் அதிமுக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். கோவில்பட்டியிலிருந்து எமது செய்தியாளர் சிவா.
அண்ணாச்சி, அண்ணாச்சி.
தலைவர் அவர்களை வருக வருக என ராஜு அவர்கள் டிடிவி எம்எல்ஏ.
ஓகேவா?
5 6.
Super tackle 2 point MFC தெற்கு திட்டங்குளம். மீண்டும் மீண்டும் கூறுகிறோம், வந்திருக்கும் அணியினர் தங்கள் அணியின் பெயரை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு
மன்ற தலைவர் கே அழகர்சாமி அவர்கள் மேற்கு ஒன்றிய மற்றும் அண்ணன் தாமோதரன் ஆவின் சேர்மன் அவர்கள், வேல் cable TV Muthu ward member, மாநில விஏஓ சங்கத்தில் உறுப்பினர், மாவட்ட.